கூட்டத்துக்கு மத்தியில போலீஸ் தடியடி நடத்துவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கா? என்னுடைய கேள்வி அதுதான். இடம் இருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, மேற்கொண்டு வந்துட்டு அதை பத்தி நம்ம விசாரிக்கலாம். ஏன் அப்படின்னா பொதுவா வந்துட்டு கலவரத்தை அடக்குவதற்கு நீங்க வந்துட்டு எப்படி கையாளணும் அப்படின்னு ஒன்று இருக்கு. கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம், அதுகிட்ட போயிட்டு தடியடி கொடுக்குறீங்க அப்படின்னா கூட்டம் தெரிச்சு ஓடுமா இல்லையா? அந்த நேரத்துல பல பேர் பாதிப்பார்களா இல்லையா? ஒருத்தர் மீது ஒருத்தர் விழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமா இல்லையா? விஜயினுடைய இந்த சம்பவம் வந்துட்டு எனக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்களினுடைய கும்பகோணம் கோவில்ல நடந்த அந்த மகாமகமா அந்த நிகழ்வுல புனித நீராட வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் சென்றிருந்தார். அப்பொழுது அவர் முதலமைச்சரும் கூட. அவர் வந்துட்டு சென்றிருந்த போது அவர் நிறைய கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதில் ஒரு ஐம்பது பேர் இறந்ததாக சொல்லப்பட்டது. சோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு. சோ ஒரு அரசியல் கூட்டம், ஒரு சமூக கூட்டம் கூடுது, அது சார்பாக உங்ககிட்ட வந்துட்டு மனு கொடுக்குறாங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்? அதுக்கு எடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஏத்துக்கணும்.
பண்ண செந்தில் பாலாஜி இந்த திமுக ஆட்சி தான் பண்ணுச்சு எல்லாமே.
நாங்க என்னைக்கு நேற்று இது மாமாட்ட பண்ணோமோ?
மொத்தத்தையும் பண்ணது மொத்தத்தையும் பண்ணது திமுக ஆட்சி தான்.
இது வந்துட்டு எதிர்கட்சி தானே, இது வளரக்கூடிய கட்சி தானே, இது நேத்து வந்த கட்சி தானே அஜாக்கிரதையா நினைக்க கூடாது.
இது வந்து வேணும்னே திமுக மட்டமா இறங்கும் தெரியும். ஆனா இவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி இவ்வளவு பேரை வச்சு
இதற்கு முன்னாடி அவர் சந்தித்த மேடைகள்ல எத்தனை பேர் வந்திருந்தாங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல, நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல, புரியுதுங்களா?
அப்படி இருக்கிற பட்சத்துல காவல்துறை ரொம்ப அஜாக்கிரதையா இருந்ததாக பல பேர் வந்துட்டு சசிகலா